பெற்றோர்கள் குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அட்லீஸ்ட் அவங்க கிட்ட படுக்கும்போது நைட்டு இந்த கதையிலலாம் சொல்லி அவங்கள தூங்க வைங்களேன், அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல கதை தான் இது. இது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், நம்ம சின்ன வயசில் பார்த்த படம் தான். பாமா விஜயம் 1967இல் கே பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த முழு நீள நகைச்சுவை திரைப்படம் இது. இப்போ பார்த்தாலும் சிரித்து சிரித்து வயிறு வலிக்கும் இல்லையா? டிஎஸ் பாலையா, நாகேஷ், முத்துராமன் காமெடி கலக்கல் அழகான கூட்டு குடும்பம், 3 பசங்க, கல்யாணம் ஆகி மனைவி, குழந்தைகள், அவர்கள் வழி நடத்தும் மாமனார், பசங்க சம்பளத்தை வாங்கி அப்பா கிட்ட கொடுத்து எது தேவை எது தேவையில்லைன்னு பார்த்து பார்த்து செலவழித்து நிர்வாகம் சிறப்பாக நடக்கும் மாமனார் தலைமையில். மருமகள்கள் 3 பேரும் வீட்டு பொறுப்பு சமமாக பங்கிட்டு பார்த்து கொள்வார்கள். அப்படி ஒரு கதை தான் இது. ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. ஒரு பிரச்சனை வந்ததும் ஒட்டுமொத்த குடும்பமும் சேர்ந்து அதை நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்க. திடீர்னு பக்கத்து பங்களால பாமான்னு ஒரு சினிமா நடிகை குடி வர்றாங்க. சினிமா மோகம் யாரை விட்டுது? நடிகையை நேரில் பார்த்து அவங்க வீட்டுக்கு ஒரு நாள் விஜயம் செய்ய வேண்டும்னு கேட்டுக்கிறாங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு கதையை நடிகைக்கு இந்த கட்டுக்கோப்பான குடும்பம் மாதிரி ஒரு குடும்பத்தில் நாமளும் இல்லையேன்னு வருத்தம் அவங்களுக்கு. ஸோ அந்த குடும்ப பெண்கள் கிட்ட சகஜமாக பழக ஆரம்பிக்கிறாங்க அந்த நடிகையும். ஒரு நாள் அந்த பெண்கள் ஆசைக்காக அவங்க வீட்டுக்கு போக சம்மதிக்கிற நடிகைக்கும் இவங்க எளிமையான வாழ்க்கையை பிடிச்சு போய், ஆனால் அந்த பெண்கள் பாமா வரும்போது வீடு ஜம்முன்னு இருக்கணும்னு தங்கள் கணவரை வீட்டு கடனை வாங்கி ஆடம்பரமாக பொருட்களை வாங்கி வீட்டை அமர்க்கலம் பண்ணுறாங்க. வரவுக்கு மீறிய கடன். நடிகையோட நட்பு, பாமா கூட பழகணும் ஆசைப்படுற புருஷன் மேலே சந்தேகம், வீடு தலைக்கீழாக மாறுது. வீட்டையே மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு வர மாமனார் குழந்தைகள் பண்ணுற கலாட்டா தான் அருமையே அங்கே. நடிகைனா அவளுக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கும்ல, நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லையேங்கிற நடிகையோட ஆதங்கம். அந்த வீட்டு பெண்களும் அவங்க கணவன்மார்களும் தங்களோட தவறை புரிஞ்சுக்கிறாங்க. உங்களோட எளிமையான வாழ்க்கை, அன்பான உறவுகள் என்னை ஏங்க வச்சுது, எங்களோட ஆடம்பர வாழ்க்கை உங்களை ஏங்க வச்சுதுன்னு முடியுது அந்த படத்தோட கதை. மாமனாரோட மொட்டை கடுதாசி தான் மருமகளுக்கு ஹைலைட்டே அந்த படத்தில். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்கவுங்களுக்கு முடிஞ்சதை அவங்கவுங்க வாழ்க்கையை வாழ்ந்தாலே அது சிறப்புன்னு தான் இந்த படத்தோட கதையில் சொல்கிறாங்க. இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லி புரிய வைங்க. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துச்சா?